முதலாவது நூற்றாண்டுல திருவள்ளுவர் நமக்கும் நிலத்துக்கும் இருக்கின்ற உறவை பற்றி அழகாக சொல்லுகிறார். இலமென்று ஆயுசை இருப்பாரை காணின் நிலமென்னும் நல்லாள் நகும் என்று சொல்லுகிறார். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், நிலமில்லை, என்கிட்ட நிலம் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க ஜனங்க. இதை பார்த்து நிலம் சிரிக்குமா, ஏன்பா என் மேலேயே நின்றுக்கிட்டு ஒன்றுமே இல்லைன்னு நீ சொல்றியே, அது எப்படி நியாயமாகும்? நம்ம காலடியில் நிலம் இருக்கே, ஒன்றும் இல்லைன்னு சொல்ல முடியாதே. நான் பிறக்கின்ற பொழுதும் அந்த மண் தான், இறக்கின்ற பொழுதும் அந்த மண் தான் நம்மை அணைத்து கொள்ளுகிறது. நம்ம இறக்கின்ற பொழுது வீட்டில் எல்லாருமே சொல்லுவாங்க, அது அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், இல்லை மகனாக இருக்கலாம், இல்லை தாத்தாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். ஆனால் எல்லாருமே இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து எடுத்துட்டு போங்க அண்ணான்னு சொல்லுவாங்க. வீட்டில் வச்சுக்கணும்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் எடுத்துன்னு போங்க வெளியே அண்ணா சொல்லுவாங்க. ஆனால் கடைசிய ஒரே ஒரு நபர் மட்டும் மண் வந்து வேண்டாம்னு சொல்லவே சொல்லாது. என்கிட்ட வாடா கண்ணா, என்கிட்ட வா, நான் உன்னை சேர்த்துக்கிறேன்னு சொல்லி இருகரம் விரித்து நிலத்தை பிளந்து ஆறு அடி நீட்டு மூணு அடி அகலம் நமக்கு அந்த மண்ணு தான் நம்மை அணைத்து கொள்ளுகிறது. ஸோ மண்ணிலிருந்து நாம் வந்தோம், மண்ணுக்கே நாம் திரும்பி போகிறோம். ஆகவே மண் தெய்வமாகவும் தாயாகவும் மனைவியாகவும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இறைவனுக்கும் நிலத்துக்கும் அதிகமான அன்பு இருப்பதை நாம் விவிலியத்தில் நாம் பார்க்கிறோம். முக்கியமாக பழைய ஏற்பாட்டிலே லேவியர் ஆகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் மிகவும் அழகாக இறைவன் இறைவனுக்கும் அவருக்கும் நிலத்துக்கும் மனிதனுக்கும் இருக்கின்ற உறவை பற்றி அழகாக சொல்லுவதை நாம் பார்க்கிறோம்.